பாகிஸ்தானை சுளுக்கு எடுத்த ரூ பதினாலு கோடி சிஎஸ்கே வீரர்! பேட்டிங்கில் கலக்கல். நியூசிலாந்து அபார வெற்றி. பாகிஸ்தானுக்கு எதிரான நான்காவது டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று தொடரை நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியிருக்கிறது. ஐந்து டி டுவெண்டிகள் போட்ட இந்த தொடரில் நியூசிலாந்து அணி ஏற்கனவே மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் இருந்தது. இந்த நிலையில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து தொடக்க வீரரான களம் இறங்கிய பாகிஸ்தான் வீரர் சயீம் அயூப் ஒரு ரன்னில் ஆட்டமிழக்க பாபர் அசாம் பத்தொன்பது ரன்களிலும் பக்கர் சமான் ஒன்பது ரன்களிலும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். ஒருபுறம் விக்கெட்டுகள் சரிய தொடக்க வீரராக களமிறங்கிய ரிஸ்வான் மட்டும் அதிரடியாக விளையாடி பாகிஸ்தான் ஸ்கோரை உயர்த்தினார். அறுபத்தி மூணு பந்துகளை எதிர்கொண்ட அவர் தொண்ணூறு ரன்களை குவித்தார். இதில் ஆறு பவுண்டரிகளும் இரண்டு சிக்சர்களும் அடங்கும். இதன் மூலம் பாகிஸ்தான் அணி இருபது ஓவர் முடிவில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தெட்டு ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து நூற்றி ஐம்பத்தொன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் நியூசிலாந்து அணி களமிறங்கியது. தொடக்க வீரர் பின் ஆலன் எட்டு ரன்களிலும் டிம் செப்பர்ட் டக் அவுட் ஆகியும் will young நாலு ரன்களிலும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இதனால் நியூசிலாந்து அணி இருபது ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதனால் அடுத்து சிஎஸ்கேவால் புதிதாக வாங்கப்பட்ட பதினாலு கோடி வீரர் டேரல் மிட்செல் மற்றும் கிளம் பிலிப் ஆகியோர் களத்திற்கு வந்தனர். பாகிஸ்தான் அணியின் வேகப்பந்து வீச்சை டேரல் மிட்செல் மைதானத்திற்கு நான்கு பக்கமும் சிதறடித்தார். இதேபோன்று கிளம் பிலிப்ஸ் தன்னுடைய அதிரடியை காட்டினார். இதனால் நியூசிலாந்து அணியின் ஸ்கோர் ராக்கெட் வேகத்திற்கு உயர்ந்தது. இந்த ஜோடியை பிரிக்க முடியாமல் பாகிஸ்தான் வீரர்கள் தடுமாறினர். அபாரமாக விளையாடிய டேரல் மிட்செல் நாற்பத்தி நாலு பந்துகளில் எழுபத்தி ரெண்டு ரன்களை விளாசினார். இதில் ஏழு பவுண்டரிகளும் இரண்டு சிக்ஸர்களும் அடங்கும். கிளம் பிலிப்ஸ் ஐம்பத்தி ரெண்டு பந்துகளில் எழுபது ரன்களை சேர்த்தார். இதில் ஐந்து பவுண்டரிகளும் மூன்று சிக்ஸர்களும் அடங்கும். இதன் மூலம் பதினெட்டு புள்ளி ஒரு ஓவரில் நியூசிலாந்து அணி மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. பாகிஸ்தான் பந்துவீச்சு தரப்பில் ஷாஹீன் அப்ரிடி மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.